அப்ப என் ஜோடி மஞ்சக்குருவி நான் எழுதின பாட்டு தான். அப்ப அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்ல? அப்ப எங்களுக்கு அதுல பங்கு உண்டு இல்ல? பணத்தாசை இல்லை சார், கொட்டி கிடக்கு சார். பணத்தாசை இல்லை சார், கொட்டி கிடக்கு. பணத்தாசை இல்லை சார், கொட்டி கிடக்கு சார்.
vanakkamda mapla, தேனியிலேருந்து gangai amaran ஐயா. விடுங்க, முடிஞ்ச கதையை பலவடியும் பலவடியும் அந்த புண்ணை நோண்டிக்கிட்டே இருப்பீங்க ஓட்டிருக்கு. ஆ அதே பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, அதுக்கு தான் கார்பரேட் வாங்கிட்டாங்கன்னு அன்றைக்கே சொல்லிட்டாங்க. இப்போ பலவடியும் பலவடியும் ஐயா இனிமேல் உங்கள் பாட்டே எடுக்காதீங்கய்யா. Ilayaraja ஐயா பாட்டை எடுக்காதீங்க. நீ ஏ ஏகே அண்ணே படத்தில் இனிமேல் Ilayaraja ஐயா பாட்டை எடுக்காதீங்க தயவுசெய்து. தேவா ஐயா எவ்வளோலாம் பாட்டு பாடியிருக்கான்னு தெரியுமா? தேவா ஐயா கவலைப்படாதே சகோதரா, எங்கள் அம்மா கருமாரி காத்திருக்கா, காதலையும் சேர்த்து வைப்பாள், கவலைப்படாதே சகோதரா. இந்த மாதிரி பாட்டு பாடினவர் தேவா ஐயா. அவர் தான் சொல்லியிருக்காரு, என் பாட்டை யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிங்க, யார் வேணாலும், நான் எதுவுமே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனிமேல் வந்து Ilayaraja ஐயா பாட்டை எந்த படத்துலையும் போடாதீங்க, யார் எடுக்காதீங்க. இது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆகி அவர் இத்தனை கோடி சம்பாரிச்சாரு, அத்தனை கோடி சம்பாரிச்சாரு, டேரக்டரு ப்ரொடியூசன் போட்டவங்க கூட கேட்கல. ஏன்னா இவர் பாட்டு பாடினவருக்கு ரூபா வாங்கியிருப்பாங்கல்ல, பாட்டு பாடியிருக்காருல Ilayaraja ஐயா, அவர் ரூபா வாங்காமல் சும்மா நடிச்சு கொடுத்துருக்காரு. அந்த பாட்டை டே இவருக்கு வித்துட்டீங்க, யார்கிட்ட? டேரக்டர்கிட்ட ஐயாட்ட வித்துட்டீங்க. அதுக்கப்புறம் எதுக்கு அதுக்கப்புறம் எதுக்கு உங்களுக்கு அதுக்கு அந்த பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் பாடியிருக்கீங்க, ரூபா வாங்கிட்டீங்க, உங்களோட வேலை முடிஞ்சு போச்சு, ரைட்டா? இது வந்து கேஸ் போடுறதா இருந்தால் டேரக்டரு ப்ரொடியூசனு இவங்க தான் கேஸ் போட்டிருக்கணும். ஏகேஆர் படத்தில் வந்து இந்த பாட்டை எழுதியிருக்காங்கன்னு. கங் கங்கை அமர் ஐயா கொஞ்சம் சும்மா இருங்கய்யா. ஆமாம் ஐயா, இனிமேல் படம் எடுக்கிறவங்க யாராக இருந்தாலும் டேரக்டரு ஐயாட்ட நான் சொல்லிக்கிறேன், தேவா ஐயா பாட்டை எடுத்துங்க. அருமையான பாட்டெல்லாம் நிறையா நிறையா பாட்டு பாடியிருக்காரு, நிறையா நிறையா விஷயத்தை சொல்லியிருக்காரு, அந்த பாட்டிலேயே உங்கள் கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த அந்த இதை எடுத்துக்கோங்க. இப்போ வாலி பாட்டில் கூட எடுத்தார், எதுவும் சொன்னீங்களா? வாலி படத்துலேருந்து அந்த மியூசிக் கொடுத்தீங்க, எடுத்தார்ல, எடுத்தீங்களா? ஏகேஆர் அண்ணன் படத்தில் எதுவும் சொன்னாரா தேவா சாரு? எதுவுமே சொல்லலை. அதனால் தேவா ஐயா படத்துலேருந்து பாட்டை யார் வேணாலும் எடுத்துக்கோங்க, எதுவும் சொல்ல மாட்டார், நல்ல மனிதர், அதை பார்த்துக்குங்க. இவர் Ilayaraja ஐயா பாட்டை இனிமேல் எடுக்காதீங்க. யார் பெரிய தேவா ஐயா பா பா பாட்டை எடுத்து யார் வேணாலும் ஷார்ட் ஃபிலிம் படம் எடுக்கிறீங்களா அவங்க கூட எடுத்து நடிங்கய்யா, எடுத்து போடுங்கய்யா. பட்டி தொட்டி பா எல்லா ரகத்தையும் தேவா ஐயா பாட்டு பாடட்டும், ஏகப்பட்ட பாட்டு பாடியிருக்காருயா. ஆமாம், இதை நான் சொல்லிட்டேன். ரொம்ப மனசு கவலையாக இருக்குது. பணம் பணம் நலையாதீங்க, நம்ம பணத்தவா கொண்டு போக போகிறோம்? ஒரு தடவை தான் மனுஷனாக பிறக்க போகிறோம். அந்த மனுஷன் என்ன விட்டுட்டு போகிறேன், அந்த பாட்டு அந்த மூச்சு இதைத்தான் மக்களுக்கு விட்டுட்டு போகிறேன். அதையும் வந்து காசு கொடுத்து விலைக்கு கேட்காதீங்க. மனுஷன் மனுஷனாயிருங்கயான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. vanakkamda mapla, தேனியிலேருந்து பார்த்து ஆ வணக்கம்.